விளங்கி வரக்கூடிய நமது ராஜகோபால் அவர்கள், நமது ராஜகோபால் அண்ணன் எப்படி தெரியுமா?
ஏய் ஆமே ஆ ஆ
எப்படி?
சொன்னால் தான் தெரியும்,
ஆ
ஆமாங்க, தெரியாது.
சொல்லலாம் தெரியாது. மதியாதார் முற்ற மதித்தோர்கள் சென்று மிதியாவாய் கோடி பெறும்.
ஆமாங்க.
கோடி கொடுப்பினும் குடிப்பிருந்தால் தம்மோடு கூடுவதே கோடி பெறும்.
ஆமாங்க.
கோடியிலேயே எத்தனை வகை கோடிக்கு தெரியும்?
எத்தனை கோடி இருக்குது? பல வகையான கோடி.
சத்தா எடுத்துன்னு போற போட கோடி கோடிக்கு.
ஆமாங்க.
ஆமா.
நம்ம கூட கூடம் பார்த்தா அப்படியா பாட்ட கோடி வாழ்றான் பாரு, பணத்தை வச்சுன்னு வாழ்றான் பாரு, அப்படியா பாட்ட கோடி நம்மளுக்கு தேவை.
ஆ ஆ ஆ ஆமாங்க.
எப்படி பணம் என்பது வந்து சம்பாதிச்சா செலவு பண்ணணும், அதுதான் இந்த பணம்.
ஆ ஆ ஆமாங்க. ஆ
ஆமே
மதிப்பு மரியாதை மிக்கக்கூடிய ஒரு ஆள் யாருன்னு கேட்டா ராஜகோபாலன்.
ஆமாங்க.
எங்க பெரிய அம்மா
ஆ
ஆ
இந்த இடத்துல செலவு பண்றாரு பாத்தியா, அப்படியாப்பட்ட ஆளுதான் கோடிக்கு சொந்தக்காரன்.
ஆ ஆ ஆமாங்க.
எப்படி பணத்தை வச்சு நிக்கிறவன் எப்படி போகும் செலவு, எப்படி பண்ணணும் அப்படின்னு முடிச்சுன்னு இருப்பான்.
ஆ ஆமாங்க.
இந்த பெரியம்மா
ஆ
ஆ
இன்னைக்கு நம்மளை விட்டுட்டு போயிட்டாளே, இவளை என்னைக்கு காண போறோம் நாம்?
ஆமாங்க. ஆ
அப்படியாப்பட்ட பெரியம்மாளுக்கு அவங்கிட்ட கேட்கணும், நாம சொர்க்கத்துக்கு அனுப்புடா நீ,
ஆ ஆமாங்க. ஆ
ஆ
எங்க பெரியம்மாள வழி விடு நீ, யாரு நீ, எங்க
ஆ ஆ
ஆ
பெரியம்மாளுக்கு நீ வழி விடாத தடுக்கிற,
ஆ
ஆமா
நீயே சொல்லணும்னு நாம வாதாடுறோம்.
ஆமாங்க.
மோளக்காரன் பாட்டுக்காரன் வாதாடினா மட்டும்தான் அங்க விடை கொடுக்க முடியும்.
ஆமாங்க.
நடுக்காட்டுல பாடுற பாரு, அதுலதான் வழி விடுறது நாம.
ஆ ஆமாங்க. ஆ ஆ ஆ ஆ
அதே மாதிரி இப்ப சொன்னாதான் யாரான்னு சொல்லிட்டு அந்த சித்திரகுப்தன் சொல்லுவான் பாத்தியா, அவங்கிட்ட போய் சொல்லுவான், யாரா என்னடா விஷயம்னு சொல்லு கேட்கக்குள்ள நடுக்காட்டு பாடு பாடுக்குள்ளதான் ஏங்க முடிஞ்சு போச்சுங்க,
ஆமாங்க. ஆ ஆ ஆ ஆ
ஆமா.
கடவுளா நம்ம சந்திக்கக்கூடிய நேரம்.
ஆமாங்க.
ஈஸ்வரன் நாடி ஓரத்தை வந்துக்கிறான்.
ஆ ஆமா.
ஈஸ்வரன் நாடி நாள் மூலம் நாள் கலசம் நடுக்காட்டனா காவல் காக்கக்கூடிய வீரஜாம வீரமார்ம கிட்ட ஒருத்தன் போராடுறான், மண்டியிட்டு போராடுறான்.
ஆ ஆ ஆமாங்க.
அவனுக்கு வந்து விடை கொடுக்கணும் நீ.
ஆ ஆ வழி அனுப்பணும்.
அவனை விடை கொடுத்த உடனே வழி அனுப்பணும் நீ. எப்படி வீரஜாம வீரவாரம நடுக்காட்டனா காவல் காக்கக்கூடிய விடையே குப்பமாலா அன்னைக்கு வழி அனுப்பணும் அப்படின்னு சொல்லி நம்ம ராஜகோபாலன சொல்றாருன்னு சொல்லி நம்ம சொன்னாதான் சித்திரகுப்தன் அங்க போய் மேலிடத்துல சொல்லுவான்.
ஆ ஆ ஆமாங்க. ம் ஆ ஆ
அப்படியேப்பட்ட நம்ம ராஜகோபாலன்
ஆ
ஆ.
நம்ம கொப்பம்மா எங்க பெரிய அம்மா பேரா பொழைச்சவன் பெருமையா வாழ்ந்தவன், நாளுக்கு நாலு பேருக்கு நல்ல உதவி செஞ்சவன், இன்னைக்கு மண்ணுக்கு சொந்தமா இருக்கிறேன் சொல்லி நம்ம ராஜகோபாலன் பாட்டுக்காருக்கு மோளக்காருக்கு ஐநூறு ரூபாய் சன்மானம் கொடுத்துக்கிறான்.
ஆ ஆ ஆமாங்க. ஆ ஆ ஆ.
அருமையான விளங்கி.